தமிழ்நாட்டில் அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகளின் காலாண்டு விடுமுறையானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றின மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம்.
இது எவ்வளோ இருக்கு?
பாண்டியராஜன், வணக்கம்.
அப்படி கவர் எடுங்க.
இது குறித்தான விவரங்கள்.
காலாண்டு தேர்வுகள் நிறைவு பெற்று 28ஆம் தேதிக்கு பிறகாக 4 நாட்கள் காலாண்டு விடுமுறை விடப்படும் என பள்ளிக்கல்வித்துறையினுடைய ஆண்டு அட்டவணையில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
கவர் இருக்கா?
அதேபோல் 4 நாட்கள் மட்டுமே காலாண்டிற்கான விடுமுறை நிறைவு பெற்று அக்டோபர் 3ஆம் தேதி பள்ளிகள் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக 28ஆம் தேதி வரை தேர்வுகள் இருக்கிறது. 29, 30, அக்டோபர் 1, 2 ஆகிய இந்த 4 தினங்கள் மட்டுமே காலாண்டு விடுமுறை அளிக்கப்படும் என தகவல் வெளியாகி இருந்த நிலையில் தற்போது பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் பெற்றோர்களின் கோரிக்கையை ஏற்று துறை சார்ந்த சந்திப்பிற்கு பிறகாக அறிவிப்புகள் வெளியாகும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார்.
பேப்பர் கூட கொடுங்க. இந்த பேப்பர் வச்சுக்கோங்க. பத்தால ஒரு நிமிஷம்
அடிப்படையில் தற்போது காலாண்டு தேர்வுக்கான விடுமுறைகள் நீட்டிக்கப்பட்டிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தகவல் வெளியாகி இருக்கிறது. 3ஆம் தேதி 4ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 3, 4 ஆகிய இரு தினங்கள் கூடுதலாக விடுமுறை வழங்கப்பட்டு அடுத்ததாக சனி ஞாயிறு விடுமுறை சேர்த்து மொத்தமாக அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி பள்ளிகள் தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் 4 நாட்களாக அறிவிக்கப்பட்டிருந்த பள்ளிகளுக்கான காலாண்டு விடுமுறை என்பது தற்பொழுது 7ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது.
விடுமுறை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் காலாண்டு விடுமுறை அக்டோபர் 7ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. 7ஆம் தேதி வரை காலாண்டு விடுமுறை நீட்டிக்கப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை தரப்பிலிருந்து அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.
காலாண்டு தேர்வுகள் பள்ளிகள்ல நடைபெற்று வரும் நிலையில இந்த விடுமுறை என்பது குறுகிய நாட்களே இருப்பதாகவும் அதுல விடைத்தாள்களை திருத்தி முடிவுகளை வெளியிடுவதுல போதிய காலம் இல்லை என கோரிக்கைகள் தொடர்ந்து எழுந்து வந்த நிலையில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேற்று ராமநாதபுரத்துல பேட்டியளித்த போதும் விரைவில் அந்த நாட்கள் ஒருவேளை நீட்டிப்பு செய்வது குறித்து அறிவிப்பு வெளியாகும் என தெரிவித்திருந்தார். இன்று காலை சத்திரம் பேருந்து நிலையத்துல ஒரு துவக்க விழா, பேருந்து துவக்க விழாக்கு வந்திருந்த போது கூட இன்று அதன் அறிவிப்பு வெளியாகும் என பேட்டி அளித்திருந்த நிலையில தற்போது பள்ளி கல்வி இயக்குநர்களின் செயல்முறைகள் சார்பாக இந்த அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்புல பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் துவக்க நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகள் காலாண்டு தேர்வு விடுமுறைகள் முடிந்து 7/10/2024 திங்கட்கிழமை அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று அறிவிப்பு வெளியாகும் என தெரிவித்திருந்த நிலையில 7ஆம் தேதி காலாண்டு தேர்வு முடிவு விடுமுறை என்பது 7ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை இருக்கு. 7ஆம் தேதி அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனந்தி.